சமோசா சமோசா உங்களுக்கு என்ன சமோசா வேணா?
எனக்கு சிக்கன் சமோசா தான் வேணும், அதான் சாப்பிடுறது எல்லாரும் விரும்பி இந்த கடையில.
ஓகே, இதோ போட்டுட்டு இருக்கு சார், சுட சுட வெந்துட்டு இருக்கு சார். சிக்கன் சமோசா வேணுமா சார்? நீங்க
நாங்க இந்த கடை வந்து 5 வருஷமா ரன் பண்ணுறோம். எங்க அப்பா வந்து 3 வருஷம் எங்க அப்பா கடை பார்த்தேன். இப்போ எங்க அப்பா வந்து ஃப்ரீயா விட்டு நாங்க தான் ஃபுல்லா கடையை பார்த்துன்னு வரோம்.
என்னென்னலாம் வச்சிருக்கீங்க ப்ரோ நீங்க?
நாங்க வந்து சிக்கன் போண்டா, முட்டை போண்டா, ஈரல் போண்டா, சிக்கன் சமோசா, ஆனியன் சமோசா. ஆமா, இதுல வந்து நம்ம கடையில வந்து சிக்கன் ரோல், சிக்கன் ரோல் அதிகமா ஃபேமஸ். அதனால தான் காலைல 12 மணிக்கே போட ஆரம்பிச்சிருவோம். நம்ம 12 மணிக்கே போட ஆரம்பிச்சோம் பிரியாணியோட.
12 மணிக்கே போட ஆரம்பிச்சிருவீங்களா? வேலூர் நமதே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜே சீனு பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராணிப்பேட்டை பசார்ல இருக்கிற ஹரசாக் பிரியாணி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா மார்னிங்ல பிரியாணியும் ஆஃப்டர்நூன்லயும் பிரியாணி போடுறாங்க. ஈவினிங் டைம்ல ரொம்பவே ஸ்பெஷலான சிக்கன் ரோல், சிக்கன் சமோசாவும் போட்டுட்டு இருக்காங்க. பிரைஸும் பாத்தீங்கன்னா 10 ருபீஸ் மட்டும்தான். 5 இயர்ஸா இவங்க சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு இருக்கிறதுக்கு ஒரு காரணமும் அந்த 10 ரூபாய்க்கு அந்த சிக்கன் சமோசா கொடுக்கறதுனால தான். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். உள்ள போயிட்டு நம்ம எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய கடை வந்து நீங்க எத்தனை வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நாங்க இந்த கடை வந்து 5 வருஷமா ரன் பண்ணுறோம். எங்க அப்பா வந்து 3 வருஷம் எங்க அப்பா கடை பார்த்தேன். இப்போ எங்க அப்பா வந்து ஃப்ரீயா விட்டு நாங்க தான் ஃபுல்லா கடையை பார்த்துன்னு வரோம்.
ஓகே, என்னென்னலாம் வச்சிருக்கீங்க ப்ரோ நீங்க?
நாங்க வந்து சிக்கன் போண்டா, முட்டை போண்டா, ஈரல் போண்டா, சிக்கன் சமோசா, ஆனியன் சமோசா, அப்புறமா வந்து பக்கோடா போடுறோம். காலைல பிரியாணி போடுவோம்.
பிரியாணி கூட போடுறீங்களா?
பிரியாணி கூட போடுவோம் நம்ம. ஆமா, இதுல வந்து நம்ம கடையில வந்து சிக்கன் ரோல், சிக்கன் ரோல் அதிகமா ஃபேமஸ். அதனால தான் காலைல 12 மணிக்கு ஒரு நேரத்துல பண்ணுவோம். காலைல 12 மணிக்கே போட ஆரம்பிச்சிருவோம். நம்ம 12 மணிக்கே போட ஆரம்பிச்சோம் பிரியாணியோட.
12 மணிக்கே போட ஆரம்பிச்சிருவீங்களா?
ஏன்னா அந்த டைம்ல வந்து கஸ்டமர் வருவாங்க. மதியானம் ஸ்நாக்ஸ் மாதிரி அதுவும் சாப்பிட்டு போறாங்க மதியானத்துல. அதனால மதியானத்துலயும் போடுவோம் நம்ம.
அதனாலே சீக்கிரமா காலி ஆயிடுது.
ஆமா, சீக்கிரம் காலியாயிடும்.
அந்த பிரைஸ் எவ்வளவு ப்ரோ உங்ககிட்ட?
சிக்கன் ரோல் வந்து 10 ரூபா, சிக்கன் சமோசா 10 ரூபா, சிக்கன் போண்டா 5 ரூபா, முட்டை போண்டா வந்து 6 ரூபா, ஆனியன் சமோசா கூட 6 ரூபா தான்.
ஓகே, இப்போ வந்து நீங்க எனக்கு என்ன சாப்பிட கொடுப்பீங்க நீங்க?
என்ன வேணா சாப்பிடுவோம், உங்களுக்கு ஃப்ரீ. நீ
ஃப்ரீ, ஆல் டைம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
நம்ம கடை வந்து எக்ஸாக்ட் லொகேஷன் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஸ்டேட்டர் ஆக்ஷன் நேரா வந்தீங்கன்னா நபிசா கேண்டீன் இருக்கும், ஃபேமஸ் அதான் 10-15 வருஷமா.
ஓகே ஓகே, நம்ம கடை வந்து எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் நீங்க ஓப்பன்ல வச்சிருப்பீங்க?
அதுக்கு முன்னாடி தான் நம்ம கடை.
நாங்க எப்பெல்லாம் வரலாம்?
நாங்க வந்து காலைல 11 மணில இருந்து 3 மணி வரைக்கும் பிரியாணி போடுவோம். 3 மணில இருந்து 7 மணி வரைக்கும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் போடுவோம்.
ஓகே,
அதுக்கு மேல கடை இருக்காது நம்மளுக்கு.
ஆனா நான் ஓகே 4 மணிக்கெல்லாம் வந்தா சமோசா காலி ஆயிடும்னு சொல்றாங்க, அப்படியா?
ஏன்னா நாங்க வந்து 5 வருஷமா வந்து சமோசா போட்டுன்னு வரோம்.
ஓகே,
சிக்கன் சமோசாலாம் கொஞ்சம் ஃபேமஸ்னால 3 மணில இருந்து போறதுனால எல்லாமே காலி ஆயிடும். 5 மணிக்குள்ள
3 மணில இருந்து போறதுனால எல்லாமே காலி ஆயிடுமா?
எல்லாம் காலி ஆயிடும். ஆமா, கொஞ்சம் ஃபேமஸ்
இன்னைக்கு நான் அதிசயமா பார்த்து நம்மளுக்காகவே வந்து இவர் டைம் ஒதுக்கி பாத்தீங்களா கத்துறாரு, ஏன் கத்துற அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
எடுத்து வச்சுக்கிறோம் நாங்க, உங்களுக்காக எடுத்து வச்சுக்கிறோம்.
ஏன் ஏன் கத்துற? சரி சரி சரி.
சார், இது நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு மோட்டிவ் இருக்கும்ல, எதனால உங்களுக்கு வந்து இந்த கடைக்கு வரணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
பாக்ஸ் வந்து வரும். அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. எங்க அப்பா நடத்தின்னு இருந்தாரு. அதுக்கு அம்மா நம்ம அப்பா அம்மா நம்ம பாத்துக்கலாம் கடையை.
ஓகே ஓகே. நீங்க என்ன படிச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப கூட +2 போக போறீங்க.
ஆமா, +1 முடிஞ்சு +2 போக போறேன் நான்.
அது ஃப்ரீயான டைம்ல ஈவினிங் டைம்ல வந்து அப்பாக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணிட்டு.
ஆமா, அப்பா ஹெல்ப் பண்ணுவோம். ஆமா,
இதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு பத்தியா? நீ எல்லாம் போயிருக்கியா? ஸ்கூலுக்கு போக சொன்னா கூட போக மாட்டாரு, கடையை பார்த்து போவாரு.
இருக்கும்,
3 to 4 o'clock வந்தீங்கன்னா நீங்க சிக்கன் சமோசா, சிக்கன் எல்லாம் ரோல் எல்லாமே சாப்பிடலாம் அப்படிதானே?
எல்லாமே சாப்பிடலாம். அதுக்கு மேல வந்து ஒரு சில பேர் இருக்காது, டவுட் தான்.
அண்ணன் எதுக்காக நம்மளுக்கு வந்து இன்னைக்கு கூட காலி ஆயிட்டு இருக்கோம் நம்மளுக்கு.
காலி ஆயிடுச்சு. உங்களால தான் நாங்க வச்சுக்கிறோம்,
ஆமா, எங்களால தான் வச்சிருக்கீங்க, நீ தான்டா இந்த நிலைமைக்கு காரணம்ன்ற மாதிரி உங்களால தான் நான் இன்னைக்கு சமோசாவே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா கடையை சாத்திட்டு போயிட்டு இருப்பீங்களே.
போயிட்டு இருப்போம்.
இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னாவே அந்த சிக்கன் சமோசா தான்.
Chicken roll, chicken samosa.
அந்த சிக்கன் ரோல் சிக்கன் சமோசா தான் 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. முட்டை பொம்மை கூட 6 ரூபாய்க்கு தருவாங்க. அதை சொல்லுங்கன்னு சொல்லி பக்கத்துல ஒருத்தர் சொல்லிட்டே இருக்காரு. அது கூட ரொம்ப ஃபேமஸ். பக்கத்துல பாத்தீங்கன்னா நாங்க வரும்போது ஒரு கூட்டமே இருந்துச்சு. இப்பதான் சாப்பிட்டு எல்லாமே போயிட்டு இருக்காங்க. நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Thank you bro.
Okay, thank you.
நீங்க வந்து எனக்கு சிக்கன் ரோலு சிக்கன் சமோசா கொடுக்குறீங்க, நான் சாப்பிட்றேன்.
என்ன இருக்குது எல்லாமே உங்களுக்கு லட்டு வச்சுருவோம் மேம் உங்களுக்காக.
Okay, thank you. Okay, thank you.
Okay, welcome welcome.
ஒரு சமோசா ஓகே, சுட சுட கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிக்கன் சமோசானா சிக்கன் சமோசா தான் அப்படின்ற அளவுக்கு டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஆனியனும் சிக்கனும் போட்டு ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூடா சாப்பிடும்போது அல்டிமேட்டா இருக்கு. இப்போ வந்து சிக்கன் ரோல் பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய சிக்கன் ரோல் 10 ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? சிக்கன் ரோல்ல சிக்கன் தான் இருக்கும், வேற என்ன இருக்கும்? இது பாத்தீங்களா, சிக்கன் ரோல்னா இது என்னடா சிக்கன் ரோல், இதுக்கு மேலடா என்னடா வேணும் அப்படின்ற மாதிரி டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க கண்டிப்பா வந்து இதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வருத்தப்படுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. நம்ம கொஞ்சம் டிலேவா வந்ததுனால வந்து இது ரெண்டு மட்டும் தான் நம்ம கிட்ட கிடைச்சது. நீங்க எல்லாமே சாப்பிடணும், அவர் சொன்னதெல்லாம் நீங்க சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா 3ல இருந்து 4 o'clock வந்துட்டீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸுமே கிடைச்சிடும். எக்ஸாக்ட் லொகேஷன் அவரும் சொல்லியிருப்பாரு. எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ராணிப்பேட்டை பஜாருக்கு கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னாவே நம்மளுடைய தம்பி போட்டுட்டு இருக்காரு பாத்தீங்களா, அவரே தான் போட்டுட்டு இருப்பாரு. அவர் ஜாலியா பேசுவாரு, நீங்களும் அவர்கிட்ட ஜாலியா பேசலாம். நீங்க வந்து சாப்பிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேலூர் நமதே சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.